மூஞ்சி கழுவினாதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. லிக்கி.
ஆ, என்ன பாட்டி?
மேலே காய வைமா.
கொடுங்க பாட்டி. ஆ சரி பாட்டி, காய போடுறேன், நீங்க போங்க. செம்மையா நீ காய போட்டு பாட்டிட்ட நல்ல பேர் வாங்குறோம். அப்பாடா, காய போட்டு குடிச்சாச்சு. பாட்டி வந்து சாக்லேட் தான் வாங்கி கொடுப்பாங்க இதுக்கு. போவோம்.
துண்டு காய வைக்க சொல்லி மேலே போய் பார்த்தா துண்டை காணும். இந்த பொண்ணு எங்கே தான் காய வச்சிருக்குன்னு தெரியல. லிக்கி.
என்ன பாட்டி, நீங்க கொடுத்த வேலையை முடிச்சிட்டேன், அப்புறம் என்ன உங்களுக்கு?
நான் உன்னை துண்டு மேலே காய வைக்க சொன்னேன், மேலே போய் பார்த்தா துண்டை காணுமே.
மேலையா? என் கூட வாங்க ஒரு நிமிஷம். பாட்டி வாங்க பாட்டி. பாட்டி.
என்ன துண்டைங்க?
அங்க பாருங்களேன்.
நான் என்ன சொன்னேன்? துண்டு மேலே காய வைக்க சொன்னேன். நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
பாட்டி, இது என்னது?
அது துண்டு.
இதெல்லாம் இப்ப இது ரெண்டுத்தையும் சேருங்க.
காய். துண்டு மேலே காய்.
நீங்க சொன்னது தானே பாட்டி நான் பண்ணியிருக்கேன்.
நான் ஈரம் துண்டு மேலே கொண்டு போய் காய வைக்க சொன்னேன், நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
நீங்க சொன்ன மாதிரி தானே பாட்டி பண்ணியிருக்க, துண்டு மேல காய்.
துண்டு மேலே காய். நான் ஈரம் துண்டு மேலே காய வைக்க சொன்னேன், நீ துண்டு மேலே காய போட்டு வச்சிருக்க.
சாரி பாட்டி.
என்ன சாரி பாட்டி? நான் காமெடி பண்ணுறியே நீ?